நடிகர் RoboShankar அவர்கள் உடல்நலக் குறைவால உயிரிழந்திருக்காரு. உடல்நிலை சரியில்லாம தீவிர சிகிச்சை பிரிவுல அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு வந்த நிலையில சிகிச்சை பலன் இல்லாம RoboShankar உயிரிழந்திருக்காரு. சின்ன திரையில வந்து வெள்ளித்திரையிலையும் பல படங்கள்ல தன்னுடைய காமெடிகளால மக்களை சிரிக்க வச்ச இவரு இன்னைக்கு மக்களை அழ வச்சு சோகத்துல ஆழ்த்தியிருக்காரு. ஸ்டாண்டப் காமெடி, கலக்கப்போவது யாரு, டான்ஸ் ஷோன்னு அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு தன்னுடைய தனி திறமையை காட்டி தனக்கான ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்குனவர். இத்தனை ஆண்டுகளா சின்ன திரையில நம்மளை சிரிக்க வச்ச இவரு அதை தொடர்ந்து வெள்ளித்திரையிலையும் நிறைய படங்கள்ல நடிச்சு தன்னுடைய காமெடி மூலமா நம்மளை சிரிக்க வச்சிருந்தாரு. இந்த சூழல தான் அவருக்கு மஞ்சக்காமாலை ஏற்பட்டு சிகிச்சை எடுத்ததால உடல் வந்து பாத்தீங்கன்னா மெலிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அது தொடர்பான பதிவுகள்லாம் பகிரப்பட்டிருந்தது. அவர் ஒல்லியாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பாகவும் பேசிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல மறுபடியும் உடல் நலம் தேறி அவரு அடுத்தடுத்து திரைப்படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்திருந்தாரு. இந்த நிலையில தான் திடீர்னு சென்னை துரைப்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில அவருடைய உடல் நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அவரு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டதா கூறப்பட்டிருந்தது. தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு வந்த சூழல்ல இப்ப அவரு உயிரிழந்திருக்காரு. நாற்பத்தி ஆறு வயது தான் ஆகுது RoboShankar அவர்களுக்கு. இவ்வளவு சின்ன வயசுலயே நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. இத்தனை நாட்களா நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்ச இவரு இன்னைக்கு நம்மளை துயரத்துல ஆழ்த்திட்டு போயிருக்காரு. இவருடைய இறப்பால தமிழ் திரையுலகமே சோகத்துல ஆழ்ந்திருக்கு. இவருடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கலாம்.